காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கும்மிடிப்பூண்டியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி விரைந்து கைது செய்ய சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்ற தவெகவினர் ஆரா ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் மனு அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில தான் ஒம்பது நாட்கள் ஆகியும் இன்னும் குற்றவாளி வந்து கைது செய்யலை. ஸோ போலீஸ் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் இன்னும் ரெண்டு நாளுக்குள்ளே எப்படியாவது கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு நாளுக்குள்ளே எங்களுக்கு கண்டுபிடிச்சி சொல்லணும், இல்லைன்னா நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி டிவிகே சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமியின் குடும்பத்தினர் ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி தவெக தலை சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இன்று தமிழக வெற்றிக் கழகம் தளபதியின் ஆணைப்படியும் நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படியும் இன்று பாதிக்கப்பட்ட பத்து வயது குழந்தைக்காக பாலியல் பலாத்காரம் செய்த அந்த அரக்கனை கண்டுபிடிக்கும்படி ஆரம்பாக்கம் காவல் நிலையத்தில் வந்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். எட்டு நாள் ஆச்சு, இன்னும் கண்டுபிடிக்கல. மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க சொல்லி மேலதிகாரிகள் கேட்டுட்டு இருக்கோம். இதுக்காக தான் நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக நிர்வாகிகளை, தொண்டர்கள் அனைவரும் வந்து கூடியிருக்கோம். இதை தமிழக அரசு கூடிய விரைவில் ஸ்டெப் எடுத்து இதை கண்டுபிடிக்க சொல்லி தமிழக அரசு கேட்டுக்கிறோம், போலீஸ் சொல்லி கேட்டுக்கிறோம். தளபதி சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் எங்களுடைய தொண்டர்கள் சார்பாகவும் இந்த நாட்டில் தமிழக அரசு கேட்டுக்கிறோம். கூடிய விரைவில் அவங்களுக்கு நீதி வேணும். அந்த மக்களுக்காக பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு நீதி வேணும் என்று இந்த நாட்டில் கேட்டுக்கிறோம்.
ஆனா இன்னும் இப்போ ப- ஒன்பது நாள் ஆகுது அஹ், சம்பவம் நடந்து, இன்னும் கண்டுபிடிக்கல. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன?
அதை இன்னைக்கு பேசிட்டு வந்தாங்க போலீஸ் கிட்ட. இன்னும் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நாங்கள் வந்து வட மாநிலத்தை சேர்ந்த, அதனால எங்களால் இங்கே கண்டுபிடிக்க முடியல. தனிப்படை அமைச்சிருக்கோம், ஆறு தமிழ் தனிப்படை அமைச்சிருக்கோம், அதை ட்ரேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. நாங்கள் டைம் கொடுத்துட்டு வந்துருக்கோம். ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் அதிகபட்சம் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே தமிழக வெற்றி கழகம் அமைதியாக இருக்காது. தளபதி சார்பாக பெரிய ஒரு போராட்டம் நடக்கின்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சு போயிருக்கிறோம்.
ஆனா இந்த தனிப்படை வந்து நேற்று முந்தா நேரத்துல அமைக்கல, சம்பவம் நடந்த மறுநாளே அமைச்சிட்டாங்க. ஆனா ஒன்பது நாள் ஆகி இன்னும் கண்டுபிடிக்கல.
உங்க கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் வருவாங்களா?
இதுல வருவாங்களா?
இல்லை, இன்னைக்கு போராட்டத்துக்காக பேசிட்டு இருக்காங்க. எங்களை போய் பார்க்க சொல்லிருக்காங்க. நிர்வாகிகளை போய் சந்திச்சு அவங்க என்ன நடக்க கள நிலவரம் கேட்டாங்க. நேற்றுக்கு போயிட்டு அவங்க பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வந்தோம். அவருடைய அப்பாவை பார்த்தோம், அந்த குழந்தையை பார்த்துட்டு வந்தோம். பார்த்துட்டு வந்தோடனே அவங்களுக்கு கோரிக்கைலாம் சொன்னாங்க. இந்த மாதிரி பாதிச்சிருக்காங்க, என்ன எப்படி நடந்ததுலாம் பேசிட்டு வந்தோம். அது விஷயமா தான் காவல் நிலையம் வந்து கேட்டதுக்கு எங்களுக்கு அவகாசம் அவகாசம் கொடுங்க, ரெண்டு மூணு நாள் அவகாசம் கொடுங்க கேட்டிருக்காங்க. அந்த அவகாசத்துக்காக போகிறோம். முடியலன்னா அடுத்த.